வணக்கம் மக்களே, விஜி கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சாம்பார், கேரட் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், பூசணிக்காய் சாம்பார். எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். காய்கறி எல்லாம் வெட்டி வச்சுட்டேன். துவரம்பருப்பு வேக வச்சுட்டேன். சாதம் வடிச்சிட்டேன். இன்னும் ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டை போட்டுக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். இது மாதிரியும் செய்யலாம், இல்லை சீவி கூடயும் செய்யலாம். இது மாதிரி செஞ்சால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம்லாம் வடிச்சிட்டேன். இப்போ பருப்பு எப்பயும் மாதிரி வாணலில் தான் வேக வைப்பேன். இப்போ ஒரு வாணல் வச்சு வெண்டைக்காய் நல்லா வதக்கிக்கலாம் பொரியலுக்கு. இப்போ கேரட் ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காவை கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி வதக்கிடுங்க. சிம்மிலே வச்சுட்டு வதக்கிடுங்க வெண்டைக்காய் பொரியலுக்கு. இதுலேயே வேகணும். வெந்துச்சு, எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெண்டைக்காய்க்கு வெங்காயம் போடலாம். நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு முன்னாடி வதக்கி வச்ச வெண்டைக்காயை மறுபடியும் அதிலே போட்டுருங்க. கிளறிட்டு சிம்மிலே வச்சு வதக்கணும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், ஏற்கனவே வதக்கிட்டோம். போட்டு சிம்மிலே வச்சிட்டோம்னா ரெடி ஆகிடும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு வேக வச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். அதே வாணல்லே தாளித்து விட்டுக்கலாம் சாம்பார். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. தக்காளி அதிலே போட்டு நல்லா மசிச்சிட்டேன் பருப்புலேயே. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பூசணிக்காவை எடுத்து இதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பருப்பை பருப்பில் மிளகாத்தூள் உப்பு எல்லாம் போட்டிருக்கேன். அதை எடுத்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் வெள்ளை பூசணிக்காய் சாம்பார். இதுவும் வாரத்தில் ஒரு டைம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது நீர் சத்து உள்ளது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சிம்மிலே போட்டுட்டேன். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிங்க. நான் சும்மா நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தான் புளி எடுத்தேன், கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார், பூசணிக்காய் சாம்பார். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு பரிமாறலாம். சுட சுட சாதம் போட்டுக்கிட்டேன். சாம்பார் ஊற்றிக்கலாம். நல் இந்த பூசணிக்காய் நிறைய சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கேரட் பொரியல் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். வெண்டைக்காய் பொரியல் வச்சுருக்கேன். இந்த சாம்பார் இது பொரியல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், விஜி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.